டேய், நீ பண்ற அலும்பு தாங்கலடா.
மச்சான், என்னடா சொன்ன நீ?
ஏய்,
எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்க நீ.
என்னடா லைட் எரியுது? மனோஜ் ஊருக்கு போற அவசரத்துல லாக் பண்ண கூட மறந்துட்டான் பாரு. வேற யாராவது உள்ள இருப்பாங்களா? என்னடா இது? என்ன?
Good evening. Surprise. <laughs> 1 minute. இதோ வரேன். நீங்க எதிர்பார்க்கல நான் இப்படி வருவேன்னு. அது சரி, உங்க 4 பேர்ல இந்த கொலையில செய்யறது யாரு?
என்ன கொலை சார்?
சரி, அது போட்டோம். இன்னொரு மேட்ரு, மனோஜ் எங்கப்பா?
அவன் ஊருக்கு போயிருக்கான்.
அவன் ஏன்டா அவனோட என் பொண்டாட்டியும் கூட்டிட்டு போனா?
அது எங்க கிட்ட கேட்டா எங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
பெரிய பருப்பு மாதிரி பேசுற. மேய ஹெல்ப்ல இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் செய்வீங்களா?
இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
ஆமா.
ஆனா இதுக்கு இருக்கே, மனோஜ பத்தி ஏதாவது டீடைல்ஸ் இருக்கான்னு உங்க ஆபீஸ் எல்லாம் தேடினேன். அப்ப இந்த ஃபைல் என் கையில கிடைச்சது. இருந்தாலும் உங்க தைரியத்தை பாராட்டியே ஆகணும்டா. என் பக்கத்திலேயே இருந்துகிட்டு என் கண்ணு முன்னாடியே சுத்திட்டு இவ்வளவு பெரிய காரியங்களை பண்ணிருக்கீங்களே. ஐயோ ஐயோ. சொல்லுங்கடா மனோஜுக்கு, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா. பேச போறீங்களா இல்லையா?
அவன் எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது. இப்ப தெரிய வைக்கிறேன்.
எங்களை எவ்வளவு சித்திரவதை பண்ணாலும் உண்மையை மட்டும் தெரிஞ்சுக்கவே முடியாது.
உண்மையை வர வைக்கத்தானடா நாங்க இங்க இருக்கோம்.
நீ பெரிய தப்பு பண்ற, நிச்சயமா இதுக்கு அனுபவிப்ப.
ஆஹா, அப்படியா? தப்பு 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 தப்புதான். இவ்வளவு நேரம் உங்களை பேச விட்டுட்டு நான் பேசாம இருந்தால அது ஏன் தப்புதான்? உங்களை சொல்லுங்கடா.
எனக்கு தெரியாது.
சொல்ல மாட்டியா?
நாங்க உண்மையை சொல்றோம். சத்தியமா எங்களுக்கு எதுவும் தெரியாது.
பிளான் பண்ணிட்டு நாடகமாட ஆடுறீங்க.
உண்மையை எப்படி வர வைக்கிறேன்னு பாருடா.
ஏய்,
நீ எவ்வளவு அடிச்சாலும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
சொல்ல மாட்டேன்.